கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்கின்ற அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, தேவனுடைய தயவினாலும் இரக்கத்தினாலும் மீண்டுமாக இந்த பொக்கிஷம் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஸோ இந்த ஒரு நாளிலும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஒரு தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோசேயும் அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்படின்ற ஒரு தலைப்புல சில காரியங்களை குறித்து நம்ம கவனிக்க போறோம். ஸோ மோசே பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லப்பட்ட மோசேக்கும் புதிய ஏற்பாட்டு காலத்துல வரக்கூடிய அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் என்னென்ன மாதிரியான ஒற்றுமைகள் இருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சில சம்பவங்கள் ரொம்ப வந்து இணையான காரியம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கோணத்துல நம்ம இப்ப பார்க்க போறோம். யூஸ்வலாவே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மோசே வந்து சில நேரத்துல வந்து அவங்களுடைய ப்ராபசி மூலமா அடையாளப்படுத்தி காமிச்சிருக்காரு. என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்க வந்து நான் எழும்ப பண்ணுவேன்னு சொல்லி அங்க தேவன் சொல்லி காமிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி கூடிய சமயத்துல நம்ம அதிகமா மோசே வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ரோலுக்கு வந்து ஒப்பிட்டு பார்ப்போம். நம்ம எப்படி எங்க மோசே வந்து ஒரு மத்தியஸ்தராக இருந்தாரோ, பிதாவாகிய தேவனுக்கும் israel ஜனங்களுக்கும் ஒரு மத்தியஸ்தரான ஒரு வேலையை அங்க மோசே செய்திருந்தாரோ, அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தரா இருக்காருன்றது எல்லாமே நம்ம படித்த விஷயங்களா இருக்கும், நமக்கு தெரியும். சரியா? பட் இந்த ஒரு விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, மோசேயுடைய அந்த வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களுக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுக்கும் என்னென்ன மாதிரி ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம என்ன செய்யலாம், முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு அந்த விஷயத்தை நம்ம கவர் பண்ண ட்ரை பண்ணலாம். சரி, சோ முதல் ஒற்றுமை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருடைய பிறப்புமே பாத்தீங்கன்னா தேவனால் வந்து ரொம்பவே ஒரு முன்குறிக்கப்பட்ட ஒரு விஷயன்றதை நம்ம கவனிக்கலாம் இல்லையா? ஏன்னா மோசேயுடைய பிறப்பத்தி நம்ம படிக்கும்போது எல்லா israel ஜனங்களும் அங்க அடிமைத்தனத்துக்குள்ள கஷ்டப்பட்டிருக்கும் போது ஒரு israel ஜனங்களை என்ன செய்யணும்னா விடுதலை பண்ணுவதற்காக தேவன் தெரிந்து கொண்ட ஒரு நபர் தான் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க மோசே இருந்தார். அதனாலதான் அநேக ஜனங்கள், அநேக பிள்ளைகள், குழந்தைகள் அங்க இறந்தாலும் கூட மோசேயுடைய அந்த ஒரு பாதுகாப்பு பாத்தீங்கன்னா தேவன் அங்க மோசேயை முன்குறித்திருக்கார் அப்படின்றத நம்ம உறுதியா சொல்ல முடியும். கரெக்டா இல்லைங்களா? அதனாலதான் மற்ற எந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய தாய் என்ன செய்யறாங்கன்னா மூன்று மாதம் அங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு அந்த குழந்தையை பாதுகாக்க முடியுமோ பாதுகாத்ததா. சோ தேவனுடைய தயவினால் அவருடைய இரு கிருபையினால மோசே தன் குழந்தையை வந்த ஸ்தானத்துல அவர் பாதுகா பாதுகாக்கப்பட்டார் அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம். சரியா? சோ அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது அவர் முன்குறிக்கப்பட்ட விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இதே மாதிரி காரியங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எங்க சொல்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கலாத்தியர்ல நம்ம படிக்கும் போது கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல ஒன்றாம் அதிகாரத்துல ஆஹ் வசனம் பதினைஞ்சாம் வசனம் படிக்கும்போது, அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன் சொல்லி கலாத்தியருக்கு எழுது சபைக்கு எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறிப்பிட்டு காட்டுறார். கரெக்டா இல்லைங்களா? அவர் ஆரம்பித்த விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்ன பண்ணாருன்னா தேவன் என்னை பிரிச்சு எடுத்துட்டார். சோ எப்படி அங்க மோசே அங்க தாய் வயிற்றில் இருக்கும் போதே தேவன் அந்த மோசேயை தெரிந்து கொண்டாரோ, அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலையும் பாத்தீங்கன்னா நம்முடைய பிதாவாகிய தேவன் அங்க தெரிந்து கொண்டிருக்கார் அப்படின்றத நம்ம இந்த விஷயத்தின் மூலம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து முதல் ஒரு ஒற்றுமைன்றதை கவனிக்கிறோம். சோ அடுத்து என்ன ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ரெண்டு பேருடைய வளர்ச்சியை நம்ம கவனிக்கும் போது பாத்தீங்கன்னா, மோசே வந்து அங்க நமக்கு தெரியும், அங்க குழந்தை பருவத்தில் இருக்க அங்க பார்வோனுடைய வீட்டுக்கு வந்து அங்க கடைசியா அங்க அந்த போய் பாதுகா ஒரு பாதுகாப்புக்குள்ள போயிட்டார். சோ அடுத்து பாத்தீங்கன்னா அந்த எகிப்தினுடைய அதிபதியாக இருப்பதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ என்ன செய்யறாருன்னா எல்லா காரியங்களும் அவருக்கு வந்து கற்றுக்கொள்ளப்படுறதை நம்ம கவனிக்கிறோம். கரெக்டா? அந்த மாதிரி அவர் வளரும் பொழுது அவருடைய நாலேஜ் சொல்றோம் இல்லையா, அதை பத்தி ஸ்தேவான் அங்க சொல்லும் போது ஒரு வசனம் படிக்கலாம். அப்போ ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் நம்ம, இல்லையா? அப்ப மோசேயினுடைய அந்த ஒரு எஜுகேஷன் நம்ம சொல்றோம் இல்லையா, எஜுகேஷனை பத்தி படிக்கும்போது அந்த டைம்ல இருந்த ஒரு பெஸ்ட் ஒரு எஜுகேஷன் ஒரு காரியம் வந்து மோசேக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. மோசே அதை பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல நல்லா பழக்கப்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம். இதே விஷயத்த நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட நம்ம கவனிக்கும் போது படிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகத்துல ஆஹ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நான் யூதன், சிசிலியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியமுள்ளவனாக இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவனாக இருந்தேன், இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய அந்த ஒரு நாலேஜ் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே தெரியும், அவர் கமாலியேலினுடைய பாதத்தருகே உட்கார்ந்து படித்த அளவுக்கு மிகவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானவான் சொல்லி படிக்கிறோம் நம்ம, சரியா? அதே மாதிரி கலாத்தியர் ஒண்ணாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாக இருந்தேன் நான் சொல்றேன். சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய அந்த ஒரு வேதத்தினுடைய ஒரு நாலேஜ் பார்க்கும்போது அவர் ரொம்பவே வந்து நல்லா கற்று தேர்ந்த ஒரு மனுஷனாக இருக்காருன்றது நம்ம கவனிக்கிறோம். இது ரெண்டாவது காரியம், சரிங்களா? இப்ப அடுத்து பார்க்கும்போது மூணாவது என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒரு ஆபத்து வரும்போது அந்த ஆபத்துல இருந்து காப்பாற்றப்படணும் இல்லையா? அந்த மாதிரி காப்பாற்றப்படும் போது ரெண்டு பேர் காப்பாற்றப்பட்ட விதமும் ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோசே எடுத்துக்கலாம். சோ மோசேயை குறித்து நம்ம கவனிக்கும் போது அங்க ஆபத்து வந்துருச்சு, எல்லா அங்க ஆண் பிள்ளைகளையும் அங்க கொல்லணும்னு சொல்லி அங்க பார்வோன் கட்டளை போட்டது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்க சமயத்துல மோசேயை வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தாயை மூன்று மாதம் ஒளித்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பெட்டிக்குள்ள வச்சாங்க. கரெக்டா? இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு பெட்டிக்குள்ள வச்சு என்ன செய்யறாங்கன்னா அங்க மோசேயை வந்து அந்த நதியில வந்து அவங்க விட்டுறாங்க. சோ அப்போ மோசே வந்து அந்த ஆபத்துல இருந்து காப்பாற்றுவதற்கு அங்க மோசே என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பெட்டியில வச்சு அனுப்பிச்சு விட்டாங்க. இது மோசே தப்பிப்பதற்கு ஒரு ஏதுவான காரியம் அமைச்சர்றதை நம்ம கவனிக்கிறோம். கரெக்டா? எங்க படிக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டாம் யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசிலும் கீழும் பூசி அந்த பிள்ளையை வளர்த்தினான்னு சொல்லி படிக்கிறோம். ரைட்டா? இது வந்து மோசே காப்பாற்றப்பட்ட விதம். இதே ஒரு சூழ்நிலை, ஒரு தன் ஜீவனுக்கான ஆபத்து அங்க வரும்போது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழிய காலத்திலையும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆக்சுவலா வருது. சரிங்களா? அதை குறிச்சு அவர் பின்னாடி கொரிந்து நம்ம அப்போஸ்தலர்லையும் படிக்கலாம். பட் கொரிந்தியருக்கு வந்து அவர் எழுதும் போது அவர் எப்படி காப்பாற்றப்பட்டோம் அப்படின்ற விஷயத்தை குறித்து அங்க அவர் பேசுறார். ஆஹ் ரெண்டு கொரிந்தியர்ல பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு ஜன்னலில் இருந்து மதில் வழியாய் இறக்கிவிடப்பட்டு அவனுடைய கைக்கு தப்பினேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. இது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம படிக்கலாம் அந்த காரியங்களை. சரியா? அப்ப இங்கேயும் கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழிய காலத்துல ஒரு ஆபத்து வரக்கூடிய சமயத்திலையும் இவர் என்ன செய்யப்படுறாருன்னா ஒரு கூடையில் வைக்கப்பட்டு அந்த மதிலிருந்து இறக்கி விடப்படுறார். அங்கேயும் அவருடைய ஜீவனானது காப்பாற்றப்படுகின்றது நம்ம கவனிக்கிறோம். சோ இந்த விதத்திலையும் பாத்தீங்கன்னா மோசே காப்பாற்ற விதத்தை போலவே அப்போஸ்தலனாகிய பவுலும் என்ன செய்யப்படுறாருன்னா தன் இந்த கூடையில் வைக்கப்பட்டு காப்பாற்றப்படுறாருன்றதை நம்ம கவனிக்கிறோம். சரியா? இது வந்து மூன்றாவது காரியம். நெக்ஸ்ட் நாலாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்காங்க. சரியா? ரெண்டு பேருமே ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்காங்க. எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மோசே வந்து அங்க ஜனங்கள் தான் யாருன்ற விஷயம் தெரிய வரும் பொழுது போய் ஜனங்கள் மத்தியில பாக்குறார். அந்த வந்து என்ன செய்யறாங்கன்னா அங்க வந்து ஜனங்களை வந்து கொடுமையா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி செய்யும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க ஆரோட்டிகள் வசனம் படிக்கிறோம் இல்லையா, அவங்க israel ஜனங்களை அடிப்பதை பார்த்து மோசேக்கு வந்து அங்க கோபம் வருது. சரியா? கோபம் வந்து என்ன பண்ணாருன்னா அங்க ஒரு எகிப்தனை அவர் வெட்டி போட்டுறாரு. கரெக்டா? இது நம்ம படிக்கிறோம் தெரிந்த விஷயங்கள் தான். அப்போ இதே மா அப்போ ஒரு கொலையோடு பாத்தீங்கன்னா அங்க மோசே சம்பந்தப்பட்டிருக்கார். அதே போலதான் நம்ம புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து கவனிக்கும் பொழுதும் அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கார். கரெக்டா? எங்க படிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல அங்க ரத்த சாட்சியா மரிச்சார் இல்லையா ஸ்தேவான்.
ஸ்தேவானை குறித்து நம்ம கவனிக்கும் போது ஸ்தேவானை கொலை செய்வதற்கான விஷயத்தை பற்றி பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் படிக்கும் போது, அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எண்ணப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தருகே வைத்தார்கள் சொல்லி படிக்கிறோம். கரெக்டா இல்லைங்களா? அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் ஸ்தேவ ஸ்தேவானுடைய அந்த ஒரு கொலையில அப்போஸ்தலனாகிய பவுலும் அங்க சம்பந்தப்பட்டிருக்காரு. கரெக்டா? சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இங்கேயும் என்ன ரெண்டு விஷயங்கள் அங்க சம்பந்தப்பட்ட விஷயத்தை கவனிக்கலாம் நம்ம. சரியா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே ஆஹ் வேதாகம புஸ்தகத்துல அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் நம்ம சொல்றோம் இல்லையா, அவர்களுடைய எழுத்துக்கள் மிகவும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியம் வாய்ந்த விஷயங்களா இருந்துச்சு இல்லையா? இப்போ மோசே எடுத்துக்கலாம். பழைய ஏற்பாட்டு காலத்தை பொறுத்த வரைக்கும் மோசே எழுதின புஸ்தகம் என்னன்னு சொல்லி பாருங்க, நல்லாவே தெரிந்த விஷயம், அந்த முதல் ஐந்து ஆகமத்தை அவர் எழுதியிருக்காரு. கரெக்டா? அந்த ஐந்து ஆகமங்களும் பாத்தீங்கன்னா israel ஜனங்கள் அந்த ஐந்து ஆகமங்களை வந்து ப்ராப்பரா அவங்க கடைபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு பிரயோஜனமுள்ள விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா சொல்லப்பட்ட கட்டளைகளும் நியாயப்பிரமாணம் எல்லாமே கவனிச்சு பாத்தீங்கன்னா அது கிறிஸ்துவ வழிநடத்தும் விஷயமா இருந்துச்சு. ஆனா israel ஜனங்கள் என்ன பண்ணலன்னா அவங்க ப்ராப்பரா புரிஞ்சுக்கல. பட் மோசே எழுதுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐந்து ஆகமங்கள், இதுதான் பழைய ஏற்பாட்டு காலத்துல யூதர்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு சோர்ஸ் ஆஃப் விஷயமே அதுதான். அவங்களுடைய வேத புத்தகம்ன்ற விஷயம் பாத்தீங்கன்னா இந்த மோசே எழுதின புத்தகத்தை என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப வருஷங்கள் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அதுதான் ஒரு ஆதாரமான ஒரு வேத புஸ்தகமா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, மற்ற விஷயங்கள்லாம் ஆட் ஆச்சுன்னு படிக்கிறோம் நம்ம. இதே மாதிரிதான் புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வரும்போது இங்கேயும் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எழுத்துக்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணி ஒரு எழுத்தை அதிகமாக அவர் வந்து நேசிக்கும்படியா செய்துச்சு. நல்லாவே தெரியும், புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட எழுதப்பட்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு புஸ்தகத்துல பதினான்கு நிருபங்கள் பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கலாம். கரெக்டா? சோ அந்த ஒரு கோணத்திலையும் பாத்தீங்கன்னா இங்க மோசேயும் அப்போஸ்தலனாகிய பவுலும் பாத்தீங்கன்னா ஒரு இணையான காரியங்களை அங்க செய்திருக்காங்கன்றதை நம்ம கவனிக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா பிறப்பு பிறப்பின் அடிப்படையில் கவனிச்சோம் நம்ம. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே காப்பாற்றப்பட்ட விதமும் ஒரே மாதிரி அங்க இருக்கு. ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்காங்கன்றதை படிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேதாகமத்தினுடைய எழுதப்பட்ட புஸ்தகத்துல ரெண்டு பேருடைய அந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆஹ் ஒரு இடத்துக்கு ஓடி போறாங்க. மோசே எடுத்துக்கலாம். மோசே வந்து எப்ப அந்த ஒரு எகிப்தனை வெட்டி போட்டாரோ, வெட்டி போட்ட விஷயம் யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அங்க பார்வோனுக்கு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சோன்னு என்ன பண்றாருன்னா அந்த இடத்தை விட்டு மோசே ஓடி போறாரு. எங்க ஓடி போறான்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம என்ன வசனம் படிக்கிறோம்னா மீதியான் தேசம் படிக்கிறோம். மீதியானுக்கு ஓடி போனான்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இந்த மீதியான்றது எந்த ஒரு பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அந்த அரேபியான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அரேபிய நாட்டினுடைய ஒரு பகுதி ஆக்சுவலா மீதியான் அப்படின்றது. இது மோசே ஓடி போன ஒரு இடத்தினுடைய ஒரு பகுதி. அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலும் பாத்தீங்கன்னா எப்ப அவர் வந்து தன்னுடைய அங்க மனமாற்றம் நடக்குதோ அதுக்கப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுல் செல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்துல கலாத்தியர் ஒண்ணு ஆஹ் பதினாறு பதினேழு படிச்சு பார்த்தீங்கன்னா, தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவர் எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலனானவரிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபு தேசத்துக்கு புறப்பட்டு போய் சொல்லி படிக்கிறோம். ரைட்டா? சோ அப்போஸ்தலனாகிய பவுலும் எங்க போயிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரபு தேசத்துக்கு போயிருக்காருன்றதை நம்ம கவனிக்கிறோம். சரியா? சோ ரெண்டு பேருமே அவர்கள் சென்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா அது என்ன ரெண்டுமே ஒரே இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே பகுதிக்கு சொல்ல போனோம். மோசேயும் அங்க சென்றிருக்கிறார். மோசே வந்து அந்த எகிப்து கொள்வது நிமித்தமாக பயந்து அங்க ஓடுறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் கவனிச்சு பாத்தீங்கன்னா தன் மனமாற்றத்துக்கு பிற்பாடு அவர் செல்லக்கூடிய இடம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அது அரபி தேசம்ன்றதை நம்ம கவனிக்கிறோம். சரியா? சோ இந்த மாதிரி என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் ஒற்றுமைகள் நம்ம கவனிக்கலாம். இது மாதிரி ஏறக்குறைய பதினாறு ஒற்றுமைகள் நம்ம கவனிக்கலாம். சரிங்களா? சோ இப்ப என்ன செய்ய எத்தனை பார்த்துருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து விஷயங்கள் நம்ம கவனிச்சிருக்கோம். கரெக்டா? நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு சித்தமானுச்சுன்னா தேவ சித்தமான வரக்கூடிய நாட்கள்ல மீதி கூடிய இந்த ஒரு ஒற்றுமைகளை நம்ம கவனிக்கலாம். உங்களுக்கு யாராவது மற்ற ஒற்றுமைகள் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா என்ன பண்ண மறுபடியும் எனக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த விஷயம் மோசேக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் எப்படிப்பட்ட ஒற்றுமைகள் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நம்ம கவனிச்சிருக்கோம். சரிங்களா? வரும் நாட்கள்ல மற்ற விஷயங்களை நம்ம கவனிக்கலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.